மகாளய அமாவாசையை முன்னிட்டு திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலய புனித தீர்த்த ஸ்ரீ கமலாலய இத்திருக்குளத்தில் ஆயிரக்கணக்கானோர் அதிகாலை முதல் தங்களுடைய முன்னோர்கள் ஆசி வேண்டி பிதுர் தர்ப்பணம் செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் வரும் அமாவாசையை மகாளய அமாவாசை தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இத்தகைய மகாளய அமாவாசை நாளில் பல தலைமுறையை கடந்த நமது முன்னோர்களை நினைவு கூர்ந்து புனித தீர்த்தங்களில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிதுர் தர்ப்பணம் செய்து முன்னோர்களை நினைவு கூறும்போது அவர்கள் ஆத்மா சந்தோஷமடைந்து அவர்கள் நமக்கும் நமது சந்ததியினருக்கும் நல்வழி காட்டுவார்கள் என்று இந்து சாஸ்திரம் கூறுகிறது. இதன்படி காசியை விட வீஷம் அதிகம் புண்ணிய தீர்த்தமாக கருதப்படும் திருவாரூர் ஸ்ரீ தியாகராய சுவாமி ஆலயத்தின் தீர்த்த குளமான கமலாலய திருக்குளத்தில் ஆயிரக்கணக்கானோர் புனித நீராடி இறந்து போன தங்களது முன்னோர்களுக்கு பிதுர்கடனை செலுத்த முன்னோர்களின் ஆன்மா திருப்தி அடைய அரிசி, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, காய்கறிகள் ஆகியவற்றை வைத்து எள்ளு தண்ணீர் விட்டு தூப தீபம் காட்டி திதி கொடுத்தும் தர்ப்பணம் செய்து வழிபட்டு தாங்களும் தங்களது குழந்தைகளும் நோய் நொடியின்றி வாழ தங்களது முன்னோர்கள் வாழ்த்தி ஆசி வழங்க வேண்டும் என வேண்டினர். தொடர்ந்து அகத்திக்கீரையை பசுவிற்கு கொடுத்தனர்.